Hi friends, welcome to Renna Veetu Samayal. Renna Veetu சமையலில் இன்றைக்கி ரொம்ப சுவையான தக்காளி புதினா சட்னி தான் பார்க்க போகிறோம். எப்போவுமே ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி வித்தியாசமான முறையில் செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த சட்னிக்கு 10 இட்லி கூட சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்த்துடலாம்.
தக்காளி புதினா சட்னி பண்ண போகிறோம். அதுக்கு முதல்ல 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகி வந்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு எண்ணெயில் நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. நீல வாக்கில் நறுக்குன 3 பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பச்சை மிளகாய், 5 காய்ந்த மிளகாய், பொடியாக நறுக்குன 2 தக்காளி. பழுத்த தக்காளியாக இருந்தால் தான் சட்னி ரொம்ப சுவையாக இருக்கும். வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுறலாம். எப்பொழுதும் ஒரே மாதிரி சட்னி செய்யாமல் தக்காளியோட புதினா கொத்தமல்லிலாம் வதக்கிட்டு நம்ம சட்னி செய்யும்போது சட்னி ரொம்ப சூப்பராக இருக்கும். 2 இட்லி சாப்பிட்றவங்க கூட 2 இட்லி சேர்த்து சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு ரொம்ப ருசியாக இருக்கும். நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். இந்த சட்னி இட்லி தோசைக்கு மட்டும் இல்லை, சாதத்தோட கலந்து சாப்பிட்றதுக்கு, அதுக்கப்புறம் தயிர் சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். வெங்காயம் தக்காளி காய்ந்த மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கியாச்சு. இது கூடவே ஒரு கை நிறைய புதினா சேர்த்துக்கலாம். ஒரு கை நிறைய கொத்தமல்லி தழை, புதினா மல்லித்தழையெல்லாம் தூவிட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். புதினா கொத்தமல்லி தழை எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கியாச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இந்த கலவையை நல்லா ஆற வச்சிடலாம். வதக்கி வச்சுருந்த சட்னி கலவை நல்லா ஆறி வந்ததுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் மாற்றிட்டு சட்னிக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்தாச்சு. அரைச்சிட்டு வந்துடலாம். மிக்சியில் மாற்றிட்டு அரைச்சிட்டு வந்தாச்சு. நம்மளோட சுவையான தக்காளி புதினா சட்னி ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிட்டு. இந்த சட்னிக்கு தாளிப்புலாம் எதுவுமே சேர்க்க வேணாம்.
அவ்வளோதாங்க, ரொம்ப சுவையான தக்காளி புதினா சட்னி சூப்பராக ரெடி ஆகிட்டு சுட சுட இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். இந்த சுவையான சட்னியை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. Thank you.